எஸ், ஸ்ட்ரெஸ் is ரொம்ப சிவியர்லி அஃபெக்ட் பண்ணும் கான்ஸ்டிபேஷனை. ஸ்ட்ரெஸ் வந்து எப்படின்னா, ஸ்ட்ரெஸ் இதுதான் இல்லை, எல்லா நோய்களுக்கும் ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு காரணம். முன்னாடி வந்து நாங்கள் அந்த காலத்தில் படிக்கும் போதெல்லாம் அது நியூரோ சைக்கியாட்ரிக் டிசீஸுக்கு மட்டும்தான் ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம்னு இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. ஈவன் ஒரு ஃபீவர்லேருந்து, ஒரு டயபெட்டிக்லேருந்து, ஹைப்பர் டென்ஷன்லேருந்து எல்லா டிசீஸையும் ப்ரொவோக் பண்ணக்கூடிய, ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னு இருக்கு இல்லையா நம்ம உடம்புல, அட்ரிலின், நார் அட்ரிலின், இந்த ஹார்மோன்கள் உள்ளே வரும்போது நம்ம இம்யூன் சிஸ்டத்தை டிஸ்டர்ப் பண்ணிடும். ஸோ பல வியாதிக்கும் ஸ்ட்ரெஸ் ஒரு காரணமாக இருக்குது. கான்ஸ்டிபேஷனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா கான்ஸ்டிபேஷனும் அகெயின் பார்த்தீங்கன்னா நிறைய கனெக்டட் இருக்குது. நம்மளுடைய கேஸ்ட்ரோ பேரசிஸ் அப்படிம்பாங்க, குடல் வந்து அந்த மலத்தை வந்து மெதுவாக தள்ளணும். மெதுவாக அந்த கேஸ்ட்ரோ பேரசிஸ் இருக்கிறவங்களுக்கு மலத்தை தள்ளாது, அது ஒரு காரணம் இருக்கும். தண்ணீர் க மலக்குடலில் இருக்கக்கூடிய நீரை நிறைய உறிஞ்சிரும், ஸோ மலம் இறுகிடும். அப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய கட் பயோட்டா நல்லா இருக்காது. கட் பயோட்டா நல்லா இல்லைனாலும் உங்களுடைய மலம் வந்து கான்ஸ்டிபேட்டடாக மாறிடும். ஸோ பல காரணம் இருக்குது. ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னா மலத்தை உந்தி தள்ளணுங்கிற உத்வேகம் கூட குறைஞ்சிரும். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்களுக்கு ஒரு குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் இருக்காது. குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆக்சுவலாக அந்த தூக்கங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். தூங்கி இருந்துட்டு காலையில் நம்ம அப்படி எந்திரிச்சு அப்படி நேராக நின்ன உடனே பல் துலக்குவதற்காக நிற்கிற ஒரு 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 ரெண்டு நிமிடத்துக்குள்ள அந்த மலக்கடலுக்குள்ள மலம் போய் மலம் கழிக்கணுங்கிற உந்துதல் வந்துடணும். வந்து போய் அப்படியே டாய்லெட்டில் உட்கார்ந்தோன்னா ஒரு நிமிடம் இல்லை ஒன்றரை நிமிடத்தில் மலம் வெளியே போகணும். நாம் அப்படி உட்காந்து ஒரு லேப்டாப்பை திறந்து ஒரு மெயிலெலாம் அனுப்பி அது போகிற வரைக்கும் முக்கிட்டு இருந்தோம்னா அதுவும் மல, நான் போனாதான் அதுவும் மலச்சிக்கல் தான். ஸோ மலம் இப்போ அப்படி உட்கார்ந்தா உடனே வெளியே போகக்கூடிய தன்மை வரணும். இது எல்லாமே ஸ்ட்ரெஸ் டு மைண்டில் இரவு தூக்கம் நல்லா இருக்காது, தூங்கி எழுந்தால் அந்த உத்வேகம் இருக்காது. அதெல்லாம் இல்லாதப்போ இந்த மலக்குடல் மூமெண்ட்டை அஃபெக்ட் பண்ணும். கண்டிப்பாக நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கமும் மன அழுத்தம் இல்லாத ஒரு சூழல் அவசியம் வேணும்.